Welcome to Tamil family in Canada. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சின்ன vlog பார்க்கலாம். ஊரில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குலசாமி வந்து கும்பிட்டதுனால ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே வந்து saree வந்து எடுத்திருந்தோம். ஒரே மாதிரி saree தான் எடுத்திருந்தோம். இந்த ரெண்டு மட்டும் எங்கள் நாத்தனார் அவங்களுக்கு வந்து எடுத்திருந்தோம். Saree எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஹேர் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹேர்லாம் கட் பண்ணியிருந்தேன். இது எப்படி இருக்குது, எனக்கு செட் ஆகுதா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் திருவிழாலாம் முடிஞ்சிருச்சு. பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு நிறைய கோயிலுக்கு வந்து போயிருந்தோங்க. எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு ட்ரிப் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு megamalaiக்கு வந்து போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே என்ட்ராகிறதுக்கு முன்னாடி அங்கேயும் murugan கோயில் தான் இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே மேலே வந்து ஏறினோம். அங்கே வந்து நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து என்ட்ரு பண்ணிட்டு தான் போகணும். உள்ளே போகிறோம், எந்த டைமு, நம்ம வண்டி நம்பரு அதெல்லாம் போட்டு நம்ம என்ட்ரு பண்ணிட்டு தான் போகணும். அதே மாதிரி நம்ம அன்றைக்கே நம்ம ரிட்டர்ன் ஆகிறோம் அப்படின்னாலும், இல்லை எப்போ ரிட்டர்ன் ஆனாலுமே 5 o'clockக்குள்ளே வந்து நம்ம வந்து கீழே வந்து இறங்கிடணும். நாங்கள் போகிறப்பயே மணி பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 11, 11:30க்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு, ஆனால் நாங்கள் ஃபுல்லாக போகலை, சும்மா கொஞ்சம் தூரம் தான் போனோம். அங்கே வியூலாம் சூப்பராக இருக்குங்க. ஆனால் வீடியோ தான் எடுக்க முடியலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போகிற பாதையில் பார்த்திங்கன்னா சிக்னலே இல்லை. ஃபோனில், எந்த ஃபோன்லேயுமே சிக்னலே இல்லை. நானும் என் ஹஸ்பண்டும் பேசிக்கிட்டே போனோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து எஃப்எம்மாவது போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்எம் போட்டு விட்டுருந்தோம். அது ஒரு பாட்டு வந்துச்சு. அந்த பாட்டை நீங்களே கேளுங்களேன் எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி எஃப்எம்ல மட்டும்தான் இந்த மாதிரி பாட்டெலாம் நாம் கேட்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே போய் கொஞ்சம் ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துகிட்டு, அதுக்கப்புறம் மறுநாள் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் வந்து வெட்டிங் ஆனிவர்சரி. அப்புறம் அவங்களுக்கு வந்து நானும் என் ஹஸ்பண்டும் ஒரு கேக் வந்து வாங்கிட்டு போயிருந்தோம். சும்மா சிம்பிளாக ஒரு சின்ன கேக் தான் வாங்கிட்டு போயிட்டு அவங்களுக்கு தெரியாது, சர்ப்ரைஸாக தான் கொண்டு போய் கேக் கட் பண்ண விட்டுட்டு சின்னதாக ஒரு செலிப்ரேஷன் மட்டும் பண்ணிக்கிட்டோம் வீட்டிலையே தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து மசால் பொடி அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா, இந்த கருவேப்பிலை இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து எங்கள் அப்பா வந்து சும்மா அப்படியே நடந்து போனாராம், அப்படியே பிடுங்கிட்டு வந்துட்டாராம். இதை கேட்குறப்பெல்லாம் அப்படியே எனக்கு அப்படியே எப்படி இருந்துச்சுன்னு பாருங்களேன். அங்கெல்லாம் சும்மா ஒரு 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 கைப்பிடி கூட இருக்காதுங்க. சும்மா கொஞ்சம் தான் இருக்கும். அந்த கொஞ்சமே $5, $6 அந்த மாதிரி இருக்கும். இதை பார்க்குறப்ப எனக்கு அப்படி என்ன சொல்கிறதுனே தெரியலை, இவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அதை நான் தான் வந்து உருவி போட்டுட்ருந்தேன். உருவி போடுறப்பெல்லாம் அப்போல்லாம் ஒரு சில ஒரு ஒரு இலை கீழே விழுந்துச்சுன்னா கூட அப்படி பதறும். ஐயையோ $5 $6 அப்படின்ட்டு. இப்போ நிறைய இலை கீழே உதிர்ந்துக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் அதை கண்டுக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு வந்து எமோஷ்னலாக அது வந்து இதாகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மசால் பொடிக்கு வந்து வீட்டில் அரைக்கிற அந்த குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். நாங்கள் எல்லாருமே தான் கடைக்கு போயிட்டு இங்கே கிருஷ்ணா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்குது இல்லைங்களா, அங்கே தான் போய் வாங்கியிருந்தோம். அங்கே அவங்கக்கிட்ட நம்ம லிஸ்ட்டு கொடுத்துட்டா அவங்களே எல்லாமே வந்து பேக் பண்ணி எடுத்து பில் போட்டு நம்ம கையில் தந்துடுவாங்க. நம்ம பே பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அதை தான் வந்து அரைச்சிட்ருந்தோம். அரைக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருந்தோம். எல்லாம் வறுக்கணும் இல்லைங்களா, அதை வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மிளகா வத்தல் அதெல்லாம் மேலே காய வச்சு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொன்றா வந்து வறுத்து வறுத்து போட்டுட்ருந்தாங்க. நான் சும்மா அந்த எடுபுடி வேலை பார்ப்பாங்கள்ல, அந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றா பார்த்துட்ருந்தேன். ஏன்னா ஊருக்கு போயிட்டா நம்மளுக்கு தான் சமைக்கிற வேலை இல்லைல்ல, நாம சும்மா அப்படியே இந்த எடுபுடி வேலை மட்டும்தான். அதுவுமே என்ன சொல்கிறேன்னா, அதுவும் அவங்களா கேட்டால் மட்டும்தான் பண்ணுறது. அவங்களும் கேட்கவும் மாட்டாங்க. சும்மா நாமளா எதையாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கிறது தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, இது வந்து குழம்பு மிளகாத்தூளுக்கும் இது வந்து ரசத்துக்கும் வந்து தனித்தனியாக வந்து வறுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் எங்கள் அம்மா போய் அரைச்சிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் என் பையன் பார்த்திங்கன்னா அந்த சோஃபாவில் இருக்கிற அந்த கவரை மொத்தமாக எடுத்து அவன் தலையில் போட்டுட்டு முகத்தை மூடி மூடி விளையாண்டுட்டு இருக்கானா. இது என்னமோ இவனுக்கு இது புதுசாக இருக்குது போல். ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி பண்ண மாட்டான். அங்கே வந்து அந்த சோஃபா கவர் அதெல்லாம் இல்லை. அதனால் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு அவனுக்கு அது புதுசாக இருந்திருக்கும் போல். அதுக்கப்புறம் அதை வச்சு விளையாண்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வந்து பழனிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழனிக்கு வந்து கிளம்பியிருந்தோம். இப்போல்லாம் பழனிக்கு வந்து மேலே வந்து ஃபோனெல்லாம் அலோவ் பண்ணுறது இல்லை போல், கீழேயே கொடுத்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கீழே தான் கொடுத்துட்டு வந்துருந்தோம். இதெல்லாம் ஒரே நாளில் எடுத்த வீடியோ இல்லை, ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு எடுத்த வீடியோ தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா thiruvannamalai க்கு வந்து நான் வந்து ஊருக்கு வந்தால் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேண்டியிருந்தேன். அதனால வந்து thiruvannamalai க்கு வந்து போயிருந்தோம். அங்கே வந்து ஃபோன் அலோவ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நான் தான் வீடியோ எடுக்கலை, குழந்தைங்கெல்லாம் வச்சுட்டு ஏன் வீடியோ எடுத்துகிட்டு கோயிலுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அங்கங்கே மட்டும் ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்திருந்தோம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப்.